தூக்கத்தினால நிறைய டிஸ்டர்பன்சஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ, பார்க்கலாமா? நான் doctor Fathima Mujahida from hajahomoeoclinic, Kamuthi.
தூக்கத்துக்காக ஒரு மனுஷன் அவன் வாழ்நாளில் 3ல் ஒரு பார்ட் ஆஃப் டைம் வந்து செலவிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. That is 75 years வாழ்ற ஒரு மனுஷன் 25 வருஷம் தூங்குறானாமா. அப்போ பார்த்துக்கோங்க தூக்கம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படின்றது.
And types of sleep disorders பார்த்துட்டோம்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஸ்லீப்லெஸ்னஸ் இருக்குது அண்ட் ஸ்லீப்பினஸ் நிறைய இருக்குது. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அண்ட் சர்க்காடியம் ரிதம் நம்மளுடைய இது சேஞ்ச் ஆகிறதுனால வர நிறைய ஸ்லீப் டிசார்டர்ஸ் வந்து வெரைட்டிஸ் அண்ட் டைப்ஸாக டிவைட் பண்ணியிருக்காங்க. தூக்கம் வர்றதுக்காகவே நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ட் தூக்கத்தில் நிறைய பேர் நிறைய விதமாக கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தூக்கத்தில் கஷ்டப்படுறது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் டே டைம்லையும் இதனால் வர காம்ப்ளிகேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா டே டைம் ஸ்லீப்பினஸ், அதனால behavioural changes, mood changes and அந்த டெட்லைன்ஸ் பர்ஃபார்மன்ஸில் அந்த டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுறது, இது எல்லாமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதோட சேர்ந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸாக ஆட் ஆகுறது ஸ்ட்ரெஸ், ஏதாவது ஒரு அண்டர்லையிங் கண்டிஷன்ஸ், ஏதாவது டிசீசஸ் இருக்குது அப்படின்னாலும் அது ஒவ்வொரு ரிஸ்க் ஃபேக்டரில் ஆட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு விஷயங்கள், work related problems and family history of sleep disorders இருந்தாலும் அது ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் தான். இதோட காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ், ரிமெம்பரிங் டிஃபிகல்ட்டிஸ் அந்த மாதிரியான விஷயங்களும், lifestyle disorders like diabetes, type 2 diabetes, obesity, depression, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதோடைய காம்ப்ளிகேஷனாக வரும். ஸோ நம்ம ஸ்லீப்புக்கு ஒரு அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்மளுடைய லைஃப்பில் வந்து பேட்டர்ன் மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப அவசியமானது.
எதெல்லாம் ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் கேட்டகரியில வரும் அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கேட்டகரி அப்படின்னு பார்த்தோம்னா தூங்குறதுக்கே கஷ்டப்படுவாங்க. அதாவது தூங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க, பட் அவங்களால தூங்க முடியாது. தூங்குறதுக்கு ஒரு 1 or 2 hours கூட ஈவன் எடுத்துப்பாங்க. அண்ட் தூங்குனதுக்கு அப்புறம் கூட நடுவுல நடுவுல ஃப்ரீக்வெண்டா எழுந்துட்டே இருப்பாங்க. அண்ட் ஸ்னோரிங், அதாவது கொரட்டை விடுறது, தூக்கத்துல கேஸ்போ இல்ல சோக்கோ ஆகுறது, அதாவது அடைக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கும். படுத்ததும் தூக்கம் வராம எழுந்து நடந்தாதான் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டத்துல இருப்பாங்க. அதுவும் ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் கேட்டகரியில தான் வரும். தூங்கி எழுந்துட்டாலும் நடக்கிறதுக்காக கஷ்டப்படுவாங்க. அண்ட் டே டைம் இல்லைன்னா பகல் நேரங்கள்ல வந்து அதிகமா தூங்குவாங்க. ஏன்னா நைட் வந்து ஒழுங்கா தூங்கியிருக்க மாட்டாங்க. So they need day time sleep. But அது வந்து ரொம்ப கெடுதல். பகல்ல வந்து ஒரு விஷயம் செய்யறப்போ அந்த விஷயத்துல வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம கஷ்டப்படுவாங்க. மூட் சேஞ்சஸ் அப்படின்னு பாக்குறப்போ எப்பயுமே சிடு சிடுன்னு இருப்பாங்க. அதாவது இரிட்டபிளாவே இருப்பாங்க. ஒரு எமோஷனலா அவங்கள ஃப்ரீயா வந்து ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏதாவது ஒரு ஒர்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அதை கரெக்டான டயத்துல வந்து அதை செய்ய முடியாம கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் கேட்டகரிக்குள்ள வருவாங்க.
Suppose you are facing any disturbances or problems in daily routine sleep, kindly contact your physician. In upcoming videos, we will going to discuss about lifestyle changes to adapt for the betterment of sleep routine. For homeopathic treatment, kindly contact us. Thank you.